அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக அதுக்காக நன்றி சொல்லுவோம் ஆவியானவருக்கு. இந்த நாள் பார்த்தீங்கன்னா காரியம் மாமிசம். இந்த மாமிசம் என்றால் என்னன்னு பார்த்துக்குவோம். இப்போ ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் 1வது வசனம், ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினி தீர்ப்பில்லை. இங்கே மீண்டும் வாசிக்கிறேன். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து. இது என்ன பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருந்தோம்னா, முதலாவது நம்ம எல்லாருமே பாவம் என்ற இந்த உலகத்துக்குள்ளதான் இருந்தோம். ஆனா இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தின பின்னாடி நம்மளை மீட்டு கொண்டது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாவமான உலகத்திலிருந்து தான் நம்மை மீட்டு கொண்டார். நாம் அதன் மூலியமா ரட்சிப்பை அடையும் போது நாம் என்னன்னா, கிறிஸ்து என்கிற ஒரு வட்டத்துக்குள்ள வந்தோம். முதலாவது உலகம் என்ற ஒரு வட்டத்தில் இருந்தோம். ஆனா ரட்சிப்பின் மூலியமாக கிறிஸ்து என்கிற ஒரு வட்டத்துக்குள்ள வந்துட்டோம். இந்த வட்டத்துக்குள்ள வந்த பின்னாடி தான் நாம பாவமான செயல் நம்ம எல்லாத்தையும் வெறுக்க ஆரம்பித்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்து அவர் மூலியமா ரட்சிப்பு, ஞானஸ்தானம் இதெல்லாம் பெற்று அவருக்குள்ளாக வரும்போது எந்த ஒரு தீமையான காரியத்தையும் நம் செய்யறதுக்கு மனம் இடம் கொடுக்காது. ஏன்னா வசனத்தின்படி நம்ம கேட்டிருப்போம், படித்திருப்போம். அங்கு தீமையான காரியத்தை எல்லாமே வெளிப்படுத்தியிருக்கோம். இது தீமை, இதை செய்யக்கூடாது, இது செய்ய வேண்டும். அதன்படி வரும்போது நாம கிறிஸ்து என்கிற அந்த வட்டத்துக்குள்ள இருப்போம். இப்படி கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாமிசத்தின்படி நடவாமல், இது என்ன தெரியுங்களா? மாமிசத்தின்படி சரீரம் என்பது தேவன் சிருஷ்டித்தது.
இந்த மாமிசம் என்பது உலகத்தில் இது எப்பவுமே பார்த்தீங்கன்னா சுயம் இருக்கும், இச்சை இருக்கும், கோபம், வெறுப்பு எல்லாமே இதுக்குள்ள இருக்கும். இங்கே நாம் கிறிஸ்து என்கிற அந்த வட்டத்துக்குள்ள வந்துட்டு நம்ம உலகபூர்வமா தேவனை நான் சந்தோஷப்படுத்த போறேன், அவரை பிரியப்படுத்த போறேன்னு சுயமாக நாம் தேவனுக்கு நன்மை செய்கிறேன் என்று நம்ம அநேக காரியங்கள் பார்த்தீங்கன்னா ஆகாரம் கொடுக்கறது, இலவசமாக ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறது எல்லாமே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உலகப்பூர்வமாக நம்ம பார்க்கும்போது நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது நன்மையாக தோணும். வேதத்தில் கொடுத்துருக்குதே உதவி செய்யறது, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான்லாம் இருக்குதே, அப்படி நான் செய்ய போறேன்னு செய்தோம்னா இது மாமிசம். இது மாமிசம். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வார்த்தை, ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. இந்த ஆவியின்படி நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கு என்ன சொல்கிறாரோ தேவன், என்ன நமக்கு உணர்த்துறாரோ, பரிசுத்த ஆவியா நமக்கு உள்ளாக இருந்து என்ன உணர்த்துறாரோ அதை மட்டும் செய்யறதான் ஆவிக்குள்ளாக நடத்துறது. அப்போ உள்ள பார்த்தீங்கன்னா ஆவியானவர் நமக்கு காரியங்களை உணர்த்துவார். செய்யாதன்னு சொல்லுவார், அதை செய்யக்கூடாது. ஆவிக்குள்ளாக இருக்கிறவன் தேவன் தடைப்படுத்துகிறார், அதை அவர் அனுமதி கொடுக்கலன்னும் போது அதை அப்படியே அந்த கீழ்ப்படிந்து அதை செய்யாத காரியம் இது ஆவிக்குண்டான காரியம், ஆவியின்படி நடத்துகிறது. அதே ஒரு உலகப்புறமான ஒரு காரியம் இருக்கும், ஆவியானவர் சொல்லுவார் இதை செய்யாதன்வாரு. ஆனா நம்ம இல்லை, அதை மீறுவோம், அதை மீறுவோம். இது மாமிசத்துக்குள்ளது. அவர் செய் என்றால் செய்யணும், செய்யாத என்று சொன்னா அது செய்யக்கூடாது. எப்பவுமே நமக்குள்ளாக இருந்து ஆவியானவர் ஒவ்வொரு காரியத்திலும் நம்மை உணர்த்துவார். அங்கே நம்ம ஆவிக்குள்ளாக தேவனுக்கு பயந்து இருக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா அந்த உணர்வு நம்ம மரியாதை கொடுத்து ஏற்றுக்கொள்வோம். ஆனால் நாம உலகபூர்வமா மாமிசத்துக்குள்ள இருந்தாலும் நம்ம ஒரு காரியத்தை செய்ய போகிறோம்னா அந்த காரியம் நம்ம ஒரு நொடி பொழுது கூட அவருடைய உணர்த்துதல் அதை நம்ம கேட்க மாட்டோம், அசட்டை பண்ணுவோம், அசட்டையே அதை மீறுவோம். எல்லா காரியத்திலும் எல்லாருக்குமே ஆவியானவர் உள்ள அதை உணர்த்துவார். அதனால தான் உலகப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, ஒரு காரியத்தை இறங்கிருவாங்க, இறங்கிட்டு கடைசி நொடியில சொல்லுவாங்க, இல்லை எனக்கு அது மனசுக்கு சரியா படலை, வேண்டாம், அது அப்புறம் பார்த்துக்கலான்னு. இதுதாங்க, இது எல்லாத்துக்குமே உண்டு. அந்த காரியத்தை நம்ம கீழ்ப்படியாம போகும்போது தான் அப்படி போகிற வேளையில ஆவியான நமக்கு இருதயத்தில் உணர்த்ததை அதை மீறி நடக்கிறவங்களுக்கு நாம ஞானத்தானை எடுத்தாலும் சரி, கிறிஸ்துக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உள்ளே ஆவியானவர் தடை செய்வதை மீறுகிறோம் என்றால், சுயத்தில் நாம் அந்த முடிவை எடுக்கிறோம் என்றால் ஆக்கினி தீர்ப்பு உண்டு. ஏன்னா தேவ வார்த்தை எப்பவுமே சத்தியமா இருக்கு. துளியளவும் அதை மீறினாலும் அது தேவ நீதி தான் அதன்படி தீர்ப்பு செய்யும். அதனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்திலும் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.